லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், நிச்சயமாக மனிதனை அழகான முறையில் படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த உலகத்திலே கிட்டத்தட்ட 4000 வகையான பாலூட்டிகள் இருக்கிறது என்பதாக அறிவியலாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். 4000 பாலூட்டிகளில் மனிதனும் ஒருவன். இந்த உலகத்திலே ஆடு தன்னுடைய குட்டிக்கு தன்னுடைய பாலை கொடுக்கிறது, மாடு தன்னுடைய பாலை கொடுக்கிறது, ஒட்டகம் தன்னுடைய பாலை கொடுக்கிறது. இப்படியாக பாலூட்டிகள் எல்லாம் தன்னுடைய கன்றுகளுக்கும் தன்னுடைய குட்டிகளுக்கும் அவைகள் பால் ஊட்டுகின்றன. ஆனால் மனிதன் மட்டும்தான்.